கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, பரலோகமன்னா நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா எல்லாவற்றிலும் உதவி செய்யும் தெய்வம். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு நமக்கு ஒரு உதவி அப்படின்னா எந்த மனுஷங்களும் வரமாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம எல்லாரும் மனுஷங்கிட்டத்தில் தான் உதவியை எதிர்பார்க்கிறோம். மாறாக உதவி செய்கிற தேவன் உங்களுக்கு உண்டு. வேதம் சொல்லுகிறது 1 சாமுவேல் 7வது அதிகாரம் 12ஆம் வசனத்தில், இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று எபனேசர் என்று சாமுவேல் தீர்க்கதரிசி பெயர் வைக்கிறார். இன்னைக்கு உங்களுக்கு உதவியா ஆண்டவரிடத்துல கேளுங்க. வேதம் சொல்லுகிறது சங்கீதம் 60:11, இக்கட்டிலே கர்த்தர் உதவி செய்வார், மனுஷனுடைய உதவி விருதா. நல்லா கவனிச்சுக்கோங்க, இக்கட்டான சூழ்நிலையில மனுஷனுடைய உதவி விருதா, இக்கட்டிலே கர்த்தர் உதவி செய்வார். ஆண்டவரை நோக்கி பாருங்க, ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க, ஆண்டவரை நோக்கி கத்துருங்க. நிச்சயமா வானத்தின் பூமியும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு உதவி வரும். என் அன்பு தெய்வ பிள்ளைகள், இன்னைக்கு மனுஷன் நமக்கு உதவியை செய்வான், கட்டாயம் செய்வான். ஆனால் இன்னொரு உதவியை அவன் எதிர்பார்த்து தான் உங்களுக்கு ஒரு உதவியை செய்வான். இன்னைக்கு ஒரு உதவியை செய்துட்டு நாளைக்கு உங்கள்கிட்ட ஒரு உதவியை எதிர்பார்ப்பான். அதுதான் மனிதர்கள். ஆனால் தெய்வனாகிய கர்த்தர் அப்படி அல்ல, எதிர்பார்ப்பே இல்லாமல் உதவி செய்கிற தெய்வம் நம்முடைய தேவன். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் அப்படின்னு மட்டும் ஆண்டவரிடத்துல கேளுங்க. ஆண்டவரிடத்துல உதவி கேட்ட நிறைய பேர் வேதாகமத்தில் பார்க்க முடியும். ஒரு தகப்பனாரை குறித்து உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். மகனுக்குள்ள பிசாசின் போராட்டம். சீசர்களிடத்துல வந்து அந்த தகப்பனார் ஜெபிக்க வாராரு. சீசர்களால் அந்த பிசாசை துரத்த முடியலை. இப்போ அந்த தகப்பனாருடைய இருதயம் உடைந்து போய்விட்டது. சீசர்களால் முடியலை.
என் பிள்ளை இனி அவ்வளோதான் செத்து போயிடுவானோ. அந்த பிசாசு தீயிலையும் தண்ணிலையும் தள்ளி அவனை கொலை செய்ய பார்க்கிறது. அந்த நேரம் இயேசு வருகிறார். அந்த தகப்பன் கதறுகிறான். மார்க் 9வது அதிகாரம் 22, 23 வசனத்தில், என் தேவனே என் மேல் மனம் இறங்கி எனக்கு ஏதாவது செய்யக்கூடுமானால் எனக்கு இந்த உதவியை செய்தருளும். எப்படி கதறார் பாருங்க. ஏதாகிலும் செய்யக்கூடுமானால் என் மேல் மனம் இறங்கி எனக்கு உதவி செய்யும். ஆண்டவர் உதவி செய்ய வல்லவர் தான். ஆனால் உங்ககிட்ட ஒன்று எதிர்பார்க்கிறார். ஆண்டவரிடத்திலிருந்து உதவி வரணும்னா உங்ககிட்ட ஒன்று எதிர்பார்க்கிறார். என்ன தெரியுமா? விசுவாசம். மார்க் 9:23 இயேசு சொன்னார், நீ விசுவாசிக்க கூடுமானால் உனக்கு ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். இன்னைக்கு நீங்கள் விசுவாசிங்க, என் பிரச்சனையை மாற்ற தேவனால கூடும், என் பண பிரச்சனையை மாற்ற தேவனால கூடும், எனக்கு உதவி செய்ய தேவனால கூடும். இக்கட்டான சூழ்நிலையில் கர்த்தர் எனக்கு கட்டாயம் உதவி செய்வார். விசுவாசிங்க, நிச்சயம் உதவி வரும். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, இப்பொழுதும் இவர்களுக்கு உதவி செய்தருளுவீராக. நீர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.